அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். kanni rasi அன்பர்களுக்கு sevvai peyarchi பலன்கள். நவ கிரகங்களிலேயே செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது மூன்றாம் அதிபதியாகவும் அட்டமாதிபதியாகிய எட்டாம் இடத்துக்கு அதிபதியாகவும் வரக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி 12ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போகிறாருங்க. செவ்வாய் ஜென்ம ராசிக்கு சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை உங்களுக்கு செவ்வாய் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதன் முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. kanni rasi அன்பர்கள் அப்படின்னா கண்ணியமானவர்கள், அன்பானவர்கள், ரொம்ப ரொம்ப எளிமையானவர்கள். எவ்வளவு நீங்கள் பணம் படைத்தவங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் காட்டிக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்தாலும் ஐயோ எங்கிட்ட இல்லை அப்படின்னு அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்க மாட்டீங்க. எப்போவுமே ஒரே மாதிரியாக தான் இருப்பீங்க. இருக்குதுன்னு ஆடம்பரத்தை தேடாம காட்டிக்க மாட்டீங்க, இல்லைங்கிறதுனாலையும் வறுமையை காட்டிக்க மாட்டீங்க. ஒரு சமநிலையில் வாழக்கூடியவங்க தான் kanni rasi. ஆனால் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு யாராவது கஷ்டம் கொடுத்துட்டாங்கன்னா திருப்பி கூட ஏன்னு கேட்க மாட்டீங்க. மனசுலேயே அழுந்துக்குவீங்க. அப்படியே யாருக்கிட்ட சொல்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு கண் கலங்கி நிற்பீங்க. ஆனால் அடுத்தவங்க பார்க்குற மாதிரி கண் கலங்க மாட்டீங்க. உண்மையான நிலவரம் அதுதான் kanni rasiக்காரர். அதுவும் ஆணாக இருந்தாலும் பெண்மையான குணம் கொண்டவங்க. பெண்மையான குணம்னா அன்பான குணம் கொண்டவங்க. பெண்களாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பணிவாக இருப்பீங்க. குடும்பத்துக்கேற்ற மகாலட்சுமி, குடும்பத்துக்கேற்ற பொண்ணு, எல்லாத்தையும் விட்டு கொடுத்து குடும்பத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமைக்கு ஆளானவங்க தான் kanni rasi. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் அது குறிப்பாக இந்த 1.5-2 வருஷ காலகட்டத்தில் கடினமான மன உளைச்சல்களை சந்திச்சிட்டீங்க. ஏன்னா ஜென்மத்தில் கேது இருந்தது கடந்த காலம். அதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா கண்டகச்சனி ஆரம்பமாகி போச்சு. இப்படி இந்த ஒரு 3-4 மாதமாக பார்த்தோம்னா முதல்லையாவது பரவாயில்ல, இப்போ பார்த்தோம்னா ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அப்படியே கலங்கி போய் நின்றுட்டுருக்கிற மாதிரி உங்களுடைய மனசில் தோணுது.
காரணம், செவ்வாய் பலவீனமான நிலையில் இருந்ததுங்க. ஏன்னா செவ்வாய் ஒருத்தருக்கு ரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடியவரே செவ்வாய் பகவான் தான். அந்த ஒரு வேகத்தை கொடுக்கக்கூடியவரே செவ்வாய் தான். ஒரு பூமி யோகத்தை கொடுக்கக்கூடியவரே செவ்வாய் தான். அப்போ அந்த பலவீனமாக இருந்தால் எப்படியா இருக்கும்? ஏன்னா தைரியத்தை கொடுக்குறதும் செவ்வாய் தானே. அப்போது நமக்கு இட பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள், தைரியம் சம்மந்தப்பட்ட விதத்திலேயே ஒரு கோழைத்தனத்தை கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு. கெட்டிக்காரர் தான், ஆனால் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியலை. புத்திசாலி தான், ஆனால் அந்த புத்தியை பயன்படுத்த முடியல. அதே நேரத்தில் அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சோம்னா அருமையாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு நிகர் யாரையுமே சொல்ல முடியாது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு ஃபோன் காலையே கரெக்ட் பண்ணிடுவீங்க. ஒரு அரசாங்கத்துறை மட்டும் இல்லை, அரசாங்க அதிகாரிகிட்ட பேசுகிற வரைக்கும் சாதாரண கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க கிட்ட கூட அன்பாக பேசி ஒரு காரியத்தை சாதிச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு திறமையானவங்க எல்லாருக்கும் நல்லது பண்ணுறதுக்கு ஈஸியாக முடியுது. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை கூட தனக்கு சரிப்படுத்திக்க முடியல. இப்படிங்கிற ஒரு நிலை. எல்லாமே வந்து பண நெருக்கடிகள், அங்கே வாங்கி இங்கே போடுறது, இந்த வேலை செய்கிறது சரியாகலை, அப்படி பண்ணால் நல்லா இருக்கும்ட்டு அங்கே பண்ணுறது அதுவும் சரி வரல. இப்படி சுற்றி முற்றி பார்த்து பார்த்து கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, இருக்கிற பணம் செலவாகி கடன் வாங்கி செலவு பண்ணி கடைசியில் கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கு இன்னொரு பக்கம் கடன் வாங்கி வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை. நம்மக்கிட்ட தான் இல்லைன்னா யாருக்கும் சொல்ல மாட்டோம், கௌரவத்தையும் விட்டு கொடுக்கவும் முடியாது, குடும்பத்தையும் பொறுப்பாக வச்சு நல்லா சிறப்பாக வச்சு பழகினவங்க. ஆனால் இன்றைக்கி இல்லைங்கிற போது எப்படி இருக்கும்? பெரிய குழப்பமாக இருக்குது. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. எல்லாமே வந்து ஒரு பிஸ்னஸ் ரீதியிலேயே ஒரு முதலீடு போட்டாலும் வர்ற மாதிரியே இருக்குது. ஆனால் கடைசி கட்டத்தில் பார்த்தோம்னா அப்படியே வந்து ஸ்டாப் ஆயிரும். எல்லாமே ரெடி பண்ணி எப்படின்னா அப்படியே வந்து நிற்குது. அதை வந்து மீண்டும் அதை வந்து எப்போ சரிப்படுத்த முடியும், வந்துருமா வந்துருமா எதிர்பார்ப்பு. அந்த பிரச்சனை முடிஞ்சதுன்னா போதும், எல்லாமே சால்வ். கடனை கட்டிடலாம், பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும், நமக்கு வந்து தேவையான வாய்ப்புகளை உருவாக்கிக்கலாம். ஒன்றை வச்சு ஒன்பதை உருவாக்கிடுவாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்டிக்காரர் தான். ஆனால் எதுவுமே வந்து பூர்த்தி ஆகலையே அப்படின்னு நினச்சி இந்த குழப்பத்தில் இருக்கிறீங்க பார்த்தீங்களா? இந்த குழப்பம், இந்த பயிற்சி வந்தால் நல்லாயிருக்கும், அந்த பயிற்சி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், எதுவுமே சரியாக ஏற்படலை. ஏன்னா sani peyarchi கூட உங்களுக்கு கண்டகச்சனியாக ஆகிப்போச்சு. அப்போது நட்பு வட்டாரங்கள் ரீதியிலேயே கூட சில சங்கடங்கள், சலிப்புகள். குடும்ப வாழ்க்கையிலேயே பார்த்துட்டா கூட முதல்லலாம் அப்படி இருந்தேன்னா இன்றைக்கி பார்த்தா இப்படி இருக்குதே. சிலருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு பார்த்தோம்னா கல்யாணத்துலேயே பிரச்சனை. பொண்ணு பார்த்தா மாப்பிள்ளை அமையலை, மாப்பிள்ளை பார்த்தா பொண்ணு அமையலை.
இப்படியே போயிட்டுருக்கு. வேலை இருந்தால் குடும்பம் அமையலை, குடும்பம்ல இருக்கிறவங்களுக்கு வேலையில் பிரச்சனை, இப்படி தான் போயிட்டுருக்குதுங்க. அப்புறம் பார்த்தோம்னா முன் கோபம் வரும், எது பேசினாலும் பிடிக்காது, எதை சொன்னாலும் கேட்க முடியல, அப்படி ஒரு மனக்குழப்பங்கள் எல்லாம் உருவாக்கும். பார்த்தது பூரா பிரச்சனையாக இருந்த மனுஷனுக்கு எப்படி போய் அமைதியாக இருக்க முடியும்? எந்த தான் உங்களுடைய சூழ்நிலை. இந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போது இந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதியிலிருந்து பார்த்துட்டோம்னா செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த 47 நாள், சரிங்களா, நிச்சயமாக ஜென்மத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். யார்? முயற்சி ஸ்தானாதிபதி ஜென்மத்தில், அதாவது உபஜய ஸ்தானாதிபதி. அப்போது சகோதரனால் சில சாதகமான வாய்ப்புகள் உங்ககிட்ட வருவாங்க. யார் வேண்டாம்னு எல்லாம் உதறி தள்ளிட்டு போனாங்களோ அவங்க வரும். இன்னொன்று பார்த்தோம்னா பயணங்களால் நீங்கள் பயணம் பண்ணியிருப்பீங்க. ஒரு இடத்துல இருந்து இப்போ ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க இல்லையா, வேலை தேடிட்டு இருப்பீங்க, கிடைக்கும். வேலை இல்லாமல் இருந்த வேலை கிடைக்கும். ஆனால் வேலைக்கு போயிட்டு இருக்கிற வேலையில் சிறப்பான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும் இந்த செவ்வாய் பகவான். சரிங்களா? பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். இன்னொன்று பார்த்தோம்னா 8ஆம் அதிபதி ஜென்மத்தில் உட்கார்ந்ததுனால கண்டிப்பாக போக்குவரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? எப்படின்னா வண்டியில் போகிறது கொஞ்சம் நிதானம், பொறுமையாக போயிட்டு வரணும். அவசரப்பட்டு 10 நிமிஷம் முன்னால் கிளம்பணும், 10 நிமிஷம் லேட்டாக போகிறப்படக்கூடாது, அது ஞாபகம் இருக்கணும். அப்புறம் பார்த்தோம்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் அடுத்தவங்க ஆசை வார்த்தைகள் சொல்லுவாங்க, புரியுங்களா? இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கடன் வாங்கி போடு, கச்சிதமாக பெரிய அளவில் சாய்ச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி போட்டால் நாளைக்கும்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் நம்பக்கூடாது. சரிங்களா? அடுத்தவங்களை நம்பி ஒரு வேலையில் இறங்குறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குது. அடுத்தது டென்ஷன் கொஞ்சம் வரும். அந்த டென்ஷனை கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கணும். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் கோபத்தை காட்டக்கூடாது. உங்களை கோபப்படுத்துவாங்க. ஏன்னா நல்லது வரக்கூடிய நேரத்தில் சில இடைஞ்சலும் சேர்ந்தா வரும், எப்போவுமே அது இயற்கை. அதனால் நன்மைகள் வரும், ரைட்டு. ஆனால் அதில் கொஞ்சம் பிசுறு, கொஞ்சம் யாராவது ரூபத்தில் அந்த நல்லதை தடுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் வரும். அப்போது கோபத்தை காட்டக்கூடாது, புத்திசாலித்தனத்தை தான் காட்டுவோம். சரிங்களா? இது ஒன்று. மூணாவது, வியாபாரம், வர்த்தகம், ரியல் எஸ்டேட்டு சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சரிங்களா? ஆனால் கூட்டில் செய்யக்கூடாது, கவனம். சரிங்களா? இப்படி சில விஷயங்கள் சாதகமான வாய்ப்புகள் ஏற்படுறதுனால உங்களுக்கு நிச்சயமாக sevvai peyarchi சாதகமான பலன்கள் கொடுக்க போகுது. இந்த பலன்கள் கோச்சார் அடிப்படையில் சொன்னதுனால பிறப்பு ஜனன ஜாதகம்தான் முழுமையான பலன்களை இன்னும் விவரமாக தெரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறதுனால, ஏன்னா உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயோட பலம் என்ன அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய பிறப்பிய ஜாதகத்தை பார்க்கணும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய date of birth time place சொல்லி உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.